ஹாய் காய்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து நம்ம நேற்று குரூப் 4ல் நடந்த கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆன்சர் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை வந்து தர சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கணம் அப்படின்னா கூட்டம் வந்து வரும், காணம் அப்படின்னா பொன். ஆன்சர் வந்து option A. Next second question பாருங்கள், கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை. சரியா? தந்த பலகை அப்படின்னா என்ன வரும்? தந்தத்தால் ஆன பலகைன்னு தான் வரும், தந்தத்தால் செய்யப்பட்ட பலகைன்னு தான் வரும். ஓகேவா? அப்போ இது தப்பு, கூற்று தப்பு. அடுத்தது பாருங்கள், இரண்டு சொற்களுக்கு இடையில் என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பென்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்துள்ளதால் கொடுத்த பலகை என்னும் பொருளை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்றும் தப்பு தான், காரணமும் தப்பு தான். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றுள் சந்தி பிழையற்ற தொடர் அப்படின்னா, சந்தி பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் வல்லினம் மிகும். அப்போ அங்கு கேட்டேன். நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. சந்து அப்படின்னா என்ன வரும்னா, சாரி, சாந்து அப்படின்னா அறை வந்து வரும், குருவி அப்படின்னா ஒப்பு, சுனை அப்படின்னா குடை, அருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிதல். இதுக்கு ஆப்ஷன் ஏவா இருக்கலாம், இல்லை அப்படின்னா டியா வந்து இருக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. உங்களுக்கு எது தெரியுதோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒளிமரபு கேட்டிருக்காங்க. ஒளிமரபு புல்னா என்ன உங்களுக்கே தெரியும். புல் அப்படின்னா நமக்கு பறவைன்னு தெரியும். அப்போ பறவை என்ன பண்ணும்? நரலும். அப்போ ஒளிமரபு வந்து நரலும் அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க. அட்வான்ஸ் அப்படின்னா கலைச்சொற்கள் என்ன? கடற்கரை இறக்கம், கடற்கரை இயக்கம். இதுதான் அட்வான்ஸ்க்கான கலைச்சொல். அடுத்தது பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்க பாருங்கள். ப்ரீ சென்சர்ஷிப் அப்படின்னா முன் தணிக்கை. பொசிஷன் அப்படின்னா என்ன வரும்னா உடைமை. அடுத்தது பிரிஸ்கிரிப்ஷன், பிரிஸ்கிரிப்ஷனை நீடனு போகம். ப்ரீமியம் அப்படின்னா முனைமம் வந்து வரும். இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு 8க்கு பாருங்கள், ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 8க்கு என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ ஆன்சர். அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி, அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்தல், மத்தில் அகப்பட்ட தயிர் போல அப்படின்னா மனம் உடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல அப்படின்னா நடுங்குதல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்க, உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல. இத்தொடரில் உகிர் சுற்று என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நகைச்சுற்று. உகிர்னா உங்களுக்கே தெரியும், நகம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ன அப்படின்னா கண்ணெழுத்துக்கள். அடுத்து ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும். ஏலாதி அப்படின்னா சுக்கு, மிளகு, சிறுநாவற்பூன்னு வரும். அதுவே இந்த கண்டங்கத்திரின்றது நமக்கு எதில் வரும்? சிறுபஞ்ச மூலத்தில் வந்து வரும். அப்போ நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. தூற்றின் கண் தூவிய வித்து, இது எதில் வரும்? தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னா திரிகடுகத்தில் வந்து வரும். Option D. அடுத்தது ஒழுக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஒழுக்கம் அப்படின்னா என்ன வரும்? ஆப்ஷன் ஏ ஒல் வந்து வரும். அடுத்தது 14க்கு பாருங்கள். 14க்கு என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ அணிகம் அப்படின்னா ஊர்தி, அணிகம் அப்படின்னா படையில் ஒரு அளவு, அணிகம் அப்படின்னா சிவிகை, அணங்கு அப்படின்னா காமம். நெக்ஸ்ட்டு கூற்று கொடுத்துட்டு காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துட்டு நமக்கு காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள், வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ ஏ யா ஆ ஓ இதெல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். கூற்று சரிதான், காரணம் வந்து தப்பு. இவ்வினா எழுத்துக்கள் இடவினா எழுத்துக்கள் என குறிக்கலாம்ன்றது தப்பு. அப்போ என்ன வரும்? கூற்று சரி, காரணம் வந்து தவறு. Option A. Next பொருத்தமானதை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. மலை அப்படின்னா உங்களுக்கே தெரியும், வெற்பு சிலம்பு பொறுப்பு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை பொருத்த சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ போர் மிகுதி அப்படின்னு வரும். நம்ம டக்கு டக்குன்னு பார்த்தாலாம் ஈஸியாக உங்களுக்கும் இருக்கும். அடுத்தது இடைச்சொல் கேட்டிருக்காங்க. கடிமணம் இது எதில் வரும்? சால உரு நனித்தவ கூர்க்களினாலே நமக்கு உரிச்சொல் தொடரில் வந்து வந்துடும். அலைத்தனர் உற்றார் அப்படின்னா நமக்கு இது வினை முற்றில் வந்து வந்துடும். நிலவோ காய்ந்தது அப்படின்னா என்ன வரும்? இது வந்து எழுவாய் தொடரில் வந்து வரும். அடுத்தது அம்மா வாலி அப்படின்னா இதுதான் ஆப்ஷன் டி இடைச்சொல்ல வந்து வரும். அப்போ 18க்கு ஆப்ஷன் டி. அடுத்தது இதுவே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். பாடறிந்து ஒழுகுதல் பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், ஆப்ஷன் பி. 20க்கு கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா என்றும் பழமொழியின் பொருளை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ குறைந்து மதிப்பிடாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மரபு தொடருக்கு ஏற்ற பொருள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள் 21 ஆப்ஷன் ஏ கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். அடுத்தது கடை விரித்தல் அப்படின்னா தன் ஆற்றலை சொல்லுதல். கச்சை கட்டுதல் அப்படின்னா முரண்படுதல். கச்சை கரிசல் அப்படின்னா கலங்கல் நீர். ஆப்ஷன் ஏ இதுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 22 தமிழக அரசியலில் வானில் கவ்வியிருந்த காருருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார். யார் சொன்னால்? அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பார். அடுத்து 23வது கொஷின் டிகேசி சிதம்பரநாதோட தொடர்பில்லாதது எதுன்னு கேட்குறாங்க. 23க்கு என்ன வரும்? பேராசிரியர் தான் வரும். ஆப்ஷன் டி. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் டி வந்து வரும். 4 மட்டும் பேராசிரியர் மட்டும் அவர் இருந்திருக்க மாட்டார். அடுத்தது பிழையான தொடர் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, காலையில் பூத்த மல்லிகை, காலை அப்படின்னா இந்த லா வந்து வரும். இந்த லா கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பிழையான தொடர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்தது வினை முற்றுக்குள்ள வகைகளோடு பொருத்த சொல்லியிருக்காங்க. பொருத்தலாமா? இதுக்கு வந்து ஆப்ஷன் பி அழிந்தது தீமை அப்படின்னா குணப்பெயர், அற்றது பிறப்புனா தொழிற்பெயர், நல்லது கை அப்படின்னா சினைப்பெயர், குளிர்ந்தது நிலம் அப்படின்னா அது வந்து இடப்பெயரில் வந்து வரும். ஆப்ஷன் பி 25க்கு. அடுத்தது செற்றம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். செற்றம்னா என்ன வரும்? ஆப்ஷன் டி கேண்மை, அதோட எதிர்ச்சொல். அடுத்தது பாருங்க, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகரவரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. அகரவரிசைப்படுத்தி எழுதணும்னா ஆப்ஷன் சி அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை அப்படின்னு வரும். அடுத்தது 28 பிழையை வந்து திருத்த சொல்லியிருக்காங்க. திருத்தலாமா? ஓரணில் மரத்தில் ஏறியது, இங்கே வந்து இது தப்பு, ஓர் அணில் தான் வரும். அடுத்தது உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். ஓகேவா? அப்போ கூற்று தப்பு, காரணம் வந்து சரி. Answer option B. Next ஊர் பெயர்களோடு மருவ சொற்களை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. பொருத்தலாமா? 29 தேவக்கோட்டை அப்படின்னா தேவக்கோட்டை, கோவன்புத்தூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் வந்து பி கோவை. அடுத்தது பூந்தமல்லி அப்படின்னா பூனமல்லி, சோழநாடு அப்படின்னா சேநாடு. Option B. Next 30க்கு பாருங்கள், பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கண்ணன் நேற்று வருவான்றது என்னது? எதிர்காலம். அன்பு நாளை வருவான்றது இறந்த காலம். அடுத்தது கவின் மொழி வருவாள்ன்றது எதிர்காலம். அடுத்தது பூமி சுழல்கிறது நிகழ்காலம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நிகழ்காலம். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து வரும், நிகழ்காலம். அடுத்தது 31 யானைகள் விரைந்து ஓடியது. பன்மையில் முடிஞ்சால் பன்மையில் தான் முடியணும். இங்கே ஓடியதுன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ ஸோ இது தப்பு, ஓடினன்னு வந்து வரும். அடுத்தது யானைகள் என்ற பலவின் பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன் பால் விகுதியை இடம்பெற வேண்டும். கூற்றும் தப்பு தான், நமக்கு காரணமும் தப்பு தான். இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து வரும். கூற்றும் தப்பு, காரணமும் தப்பு. 32 பாருங்க, வீட்ரன் அப்படின்னா இதுக்கு என்ன ஆன்சர்? திறனாளர். வீட்டர் அப்படின்னா திறனாளர். கலைச்சொல்லுக்கு கேலசியர் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். கேலசியர்னா நம்ம ஜாகிரஃபியில் படித்தது தான், பனியாறு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. கால் புக். இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும், 4123. சரியா? Option D 4123. Call book அப்படின்னா மறுகவனிப்பு பதிவேடு, ரெக்கார்ட் இஷ்யூ ரிஜிஸ்டர் பதிவேடு வழக்கு குறிப்பேடு, பாப்பர் ஷூட் ரெஜிஸ்டர் அப்படின்னா வரியர் வழக்கு பதிவேடு, ஃபேர் காப் ரெஜிஸ்டர் அப்படின்னா செம்மைப்படி பதிவேடு அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு அடோரிங் அப்படின்னா என்ன வந்து வரும் அப்படின்னா ஆப்ஷன் சி போற்றுதல். அடோரிங்னா ஆப்ஷன் சி போற்றுதல். 36 அழிவில்லாத செல்வம் சிறந்த கல்வி தான், ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறெதும் இல்லை. இது வந்து தப்பு. ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ, ஏ சரி, ஆர் வந்து தவறு. நெக்ஸ்ட் சரியான சொற்றொடரை தேர்வு செஞ்சு கீழ்காணும் தொடரை நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது 38 அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னா என்ன வரும்? தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னா நம்ம இது வந்து பொறையுடைமை அதிகாரத்தில் வந்து படிச்சிருப்போம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து வரும். நெக்ஸ்ட்டு 39 மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் வந்து இருக்கு. உயிர் எழுத்துக்களில் குறிலும் நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும். ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் சரி. நெக்ஸ்ட் பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க. மறுப்பு அப்படின்னா என்ன வரும்? மறுப்பு, இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. மறுப்புனா யானை தந்தம், விறகு அப்படின்னா தந்திரம், மருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிவேந்தன், அடுத்த சீரடி அப்படின்னா சிறிய அடியை வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்தது 41 பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க. C answer. மானி அப்படின்னு என்ன வரும்? மாமன், மானி. ஓகேவா? அடுத்தது படை. அடுத்தது கனகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குள்ளன், இந்த கனகம் அப்படின்னா பொன். 41க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்தது 42 அரை புள்ளி அமையும் விடுங்கள். கூற்று: கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். காரணம், கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளன. இது வந்து 42 வந்து ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி. நெக்ஸ்ட்டு 43 ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால்புள்ளி இட்டு எழுதணும் அப்படின்னா 43க்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு 44 ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து கேட்குறாங்க. 44க்கு என்ன? கற்புலமேவி தான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். அடுத்தது 45 ஆங்கரேஜ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஆங்கரேஜ் அப்படின்னா ஊன்று தலை. ஆங்கரேஜ்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஊன்று தலை. அடுத்தது வேலை பிசக்கு என்னும் மரபு தொடரின் பொருள் என்ன அப்படின்னா தீய காலத்தை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேலை பிசக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு ஆப்பசைத்து குரங்கதனை போல என்ற ஓமை தொடரின் உணர்த்தும் சரியான பொருள் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி வேதனை. ஆப்ஷன் டி வேதனை. நெக்ஸ்ட்டு 48 உவேசா சுவாமிநாதர் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்பட்டார். ஓகேவா? ரெண்டுமே சரிதான். அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து நமக்கான தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியினை மேற்கொண்டார். ஆப்ஷன் பி தான். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயை விளக்கியுள்ளது. 49 பாருங்க. கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. தவறானது என்ன அப்படின்னா திராவிடம் என்னும் சொல்ல முதல் முதல்ல குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குமரில பட்டர் தான். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஹீரஸ் பாரதியார் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு ஆப்ஷன் சி வந்து தப்பு. நெக்ஸ்ட்டு பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த வகை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து எதிர்கால பெயரெச்சம். 51வது கேள்வி, நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ உயர்திணை வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு 52 வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏவல்னா என்ன? முன்னிலையில் வந்து வரும். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி வந்து வரும். அடுத்தது 53 இரு பொருள் தருக. தாரணி அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும், பூமி உலகம்னு தெரியும். அப்போ ஆன்சர் 53க்கு சாரிப்பா, தாரிணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பூமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது 54, ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ஆப்ஷன் டி மேல் பகுதி. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா 55க்கு ஆப்ஷன் டி வியாழம் வந்து வரும். சரியா? ஏபிசி இது மூணுமே நமக்கு மீன் வகையை சேர்ந்தது. ஸோ அப்போ இது வராது, இந்த வியாழம் தான் நமக்கு பொருந்தாதது. அடுத்தது 56 பிறவினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 56 பிறவினை தொடர் என்ன அப்படின்னா அரசன் மாலை அணிவித்தான். நெக்ஸ்ட்டு 57 எவ்வகை வினை என்பதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமையில் இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ செய்வினை செயபாட்டு வினையாக மாறும்போது நமக்கு வந்து வரும். அடுத்தது 58 தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி நட்பை பெருக்குதல். நெக்ஸ்ட்டு 59 அலக்கொண்ட எல்லாம் அளப்பும் இழப்பினும் பிறப்பைக்கும் நற்பாவலவை இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. ஓகேவா? அடுத்தது 60 பாருங்க. தோழன் என்ற பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் 60க்கு ஆப்ஷன் சி போர்ச்சுகீசிய மொழி. அடுத்தது 61 இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா சரியான இணை கேட்குறாங்க. இதில் சரியான இணை நம்ம ஈஸியாகவே வந்து போட்டுடலாம். ஆப்ஷன் 2 தான். முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும்? இது தப்பு. பூங்கொடி, வீரகாவியம் இதெல்லாமே வேற வந்து வரும். அடுத்தது பாருங்க, சாரி ஃபர்ஸ்ட் பாருங்க தாராபாரதி ஆசை ஜோதின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கவிமணி வந்து வரும். நெக்ஸ்ட் முடியரசன் வீரகாவியம் இதுதான் கரெக்டு, இதுவுமே தப்பு. ஓகேவா? அப்போ ஆன்சர் நமக்கு 2 மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ வந்து வரும். அடுத்தது பாருங்க, தொடர் அமைக்க விரிந்தது விரித்தது. 62க்கு ஆப்ஷன் டி மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது, மயில் தோகையை வந்து விரிச்சது அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு 63 கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. 63க்கு என்னன்னா கூற்றும் சரிதான் காரணமும் வந்து சரிதான். நெக்ஸ்ட்டு 64 சேர்த்தெழுதுக. பலா அருமை, பலா அருமையை நம்ம சேர்த்து எழுதணும் என்ன வரும் அப்படின்னா 64க்கு ஆப்ஷன் சி பலா வறுமைன்னு வரும். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக. கண் கெலகம் என்னும் சொல்ல நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் டி வந்து வரும், கங்கா ஓகம் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது 66 கோரல் கொல்லுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஆப்ஷன் டி அடுதல் வந்து வரும். நெக்ஸ்ட் 67 பறவை பூ நீக்கம் அழிவு பொருட்களை தரும் ஓரெழுத்து சொல் என்ன அப்படின்னா 67க்கு ஆப்ஷன் பி வி வந்து வரும். 68 பொறுத்துக. நவ்வி அப்படின்னா இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்து வரும். ஆப்ஷன் ஏ நவ்வி அப்படின்னா மரி, முதலை அப்படின்னா பார்ப்பு, உடும்பு அப்படின்னா ஒந்தி. அடுத்தது மீன் கெண்டை அப்படின்னா நமக்கு சினை வந்து வரும். நெக்ஸ்ட்டு 69 தளிர் புல்லின் உறுப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ நமக்கு தளிர் வந்து வரும். அடுத்தது மோனோபோலி கண்ட்ரோல் 70க்கு என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. அடுத்தது 71, 71க்கு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. அப்போ 71க்கு என்ன வரும்னா ஆப்ஷன் பி வந்து வரும், 3 4 1 2. நெக்ஸ்ட்டு 72 கொடுத்துருக்காங்க. 72லேருந்து 74. இதை வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்தா நான் கரெக்டான ஆன்சர் சொல்கிறேன். சுதேச நாவ கப்பல் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்? வஉசி தான் வந்து நிறுவியிருப்பார். அடுத்தது வஉசி சென்னைக்கு வரும்போது யாரை வந்து சந்திச்சார் அப்படின்னா பாரதியாரை வந்து சந்திச்சிருப்பார். அடுத்தது வஉசி புலமை பெற்றிருந்த மொழிகள் அப்படின்னா தமிழ், ஆங்கிலத்தில் அவர் வந்து புலமை பெற்றிருப்பார். அடுத்தது நான்மணி கடிகை என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா நாகனார் தான் நான்மொழி கடிகை வந்து இயற்றியிருப்பார். மண் நோடி ஆய்ந்த மரத்தனையர் என்னும் வள்ளுவர் யாரை வந்து சுட்டுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் சி இரக்கம் இல்லாதவர். அடுத்தது 77, 77க்கு என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ கூற்று சரி காரணம் தவறு. ஆப்ஷன் ஏ கூற்று சரி காரணம் தவறு. 78 கூற்று சரிதான் காரணமும் வந்து நமக்கு சரிதான். 78க்கு ஆன்சர் கூற்று சரி காரணம் சரி. நெக்ஸ்ட் பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருந்தாத இணை என்ன அப்படின்னா நமக்கு பொருந்தாத இணை என்ன வரும் அப்படின்னா நமக்கு 79க்கு ஆப்ஷன் சி ஐ ஆ வந்து வரும். நெக்ஸ்ட் 80, இது 80க்கு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது அவுட் ஆஃப் சோர்ஸு. அடுத்து 81, 81க்கு என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி உறவோர் மடவம். டேஸ் டேஸ் உறவோராயினும் உறவோர் உறவோராக மடவம் ஆக மடந்தை நாமே அப்படின்ற எதிர்ச்சொல் எடுத்ததை சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி வந்து வரும். அடுத்து 82க்கு ஆப்ஷன் சி முக்கார் புள்ளி. அடுத்தது 83க்கு ஒயிட் ஹால் அப்படின்னா ஆப்ஷன் டி பிரிட்டானியா அரசு அலுவலகத்தை தான் ஒயிட் ஹால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 84க்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி டார்க் ஃபைபர் அப்படின்னா இருட்டு இலை, டீமான் அப்படின்னா பின்னணி நிழல், டார்க்கஸ்ட் அப்படின்னா மிகு இருள்மை, டென்சிட்டி அப்படின்னா அடர்த்தி. நெக்ஸ்ட்டு 85, 85க்கு ஆன்சர் வந்து 4 3 2 1 ஆப்ஷன் பி வந்து வரும். அடுத்தது 86, 86 காட்டில் சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா சிங்கம் வந்து முழங்கும், யானை வந்து பிளிரும். இது ஈஸி தான். 87 பூட்கை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்காங்க. உங்களுக்கே தெரியும் பூட்கை அப்படின்னா குறிக்கோள் வந்து. 88 உலக தமிழ் சங்கத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவநேய பாவாணர் தான். நெக்ஸ்ட் 89 தமிழ் சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தமிழ் சொல் என்ன அப்படின்னா நமக்கு உடுக்கை தான் இதில் வந்து தமிழ் சொல். அடுத்தது 90க்கு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நியூ கொஷின்ஸ். அடுத்தது பெயரெச்சங்களோட வகைகளை அறிஞ்சு நம்மளை பொறுத்த சொல்லியிருக்காங்க. 91க்கு என்ன அப்படின்னா 3 2 4 1 ஆப்ஷன் ஏ வந்து வரும். நெக்ஸ்ட்டு 92 நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் டேஸ் என்ற பெயரில் அழைப்பார் அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து வரும், நீரவர். அடுத்தது 93 குதிர்த்தல் இணையான வேறு சொல்லறிக அப்படின்னா 93க்கு எனக்கு இதை நீங்கள் வந்து எது வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள். ஏவா இல்லை எனக்கு டியான்னு தெரில. நீங்கள் வந்து கரெக்டாக இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். 93க்கு 94 எழுத்து பிழையற்ற சொற்றொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ எலும்பி இருக்க வேண்டுமென எலும்பி இனிதாக தோன்றும் அழகு. 95 அக்ரிணை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மலர்கள் மலர்ந்தனதான். இதில் வந்து அக்ரிணை. மற்றது எல்லாமே வந்து எதில் வரும்? உயர்திணையில் வரும். மக்கள் தேவர்களை குறிச்சதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உயர்திணை வந்து சொல்லுவோம். அடுத்தது 96 ஒருமை பன்மை பிழை. இதில் சீவகன் விடாமுயற்சி இருந்தது. ஆப்ஷன் சி தான் வந்து வரும். 97 இந்த பேராகிராஃப் படிங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவி குற்றால அருவி. அடுத்தது தமிழ் வளர்ச்சித்துறை கொள்கை விளக்க குறிப்பு கொடுத்துருக்காங்க. கனவு இல்லத்தை பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருதாளர்களுக்கு இல்லம் வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 10. அடுத்தது 99 ப்ரொபோசல் அப்படின்னா என்ன வரும் நமக்கு? 99க்கு சி. அடுத்தது இரிகேஷன் டெக்னாலஜி, இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான், நீர்ப்பாசன தொழில்நுட்பம். ஓகே கைஸ், இப்போ குரூப் 4ல் இந்த 100 கேள்வி வந்து பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம ஜிஎஸ் வந்து பார்க்கலாம். Thank you.